அப்பா அப்பா எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன வின்சி?
அம்மாயி அம்மாய்க்கு தான் வயசாயிடுச்சு, முடி நரைச்சிருச்சு.
சரி,
ஆனா
உங்களுக்கு என்ன உங்களுக்கு
ஆனா உங்களுக்கும் முடி நரைச்சிருச்சே, எதனால?
அது பெரிய விஷயமெல்லாம் ஒன்றும் இல்லை வின்சி.
ம்
அந்த காலத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது வயசானவங்களுக்கு முடி நரைச்சது அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு அறுபது வயசுக்கு மேலே தான் முடியெல்லாம் நரைச்சது.
ம் ம்
ஏன்னா அவங்கெல்லாம் சூப்பராக சாப்பிட்டு சூப்பராக வந்துட்டு தண்ணியெல்லாம் குடிச்சு இது பண்ணாங்க.
ம் ம்
இதில் ஒரே ஒரு விஷயம் தான் நாம் பண்ணுறது இப்போ மறந்துட்டோம், புரியுதா?
ம்
நாங்கள்லாம் மறந்த விஷயம் என்ன தெரியுமா?
ம்
அதாவது நேர நேரத்துக்கு தண்ணி குடிக்காமல் விட்டது தான் முடி நரைக்கிறதுக்கு காரணமே. தண்ணி மட்டும் மூணு நேரம் சரியாக குடிக்கணும்னு தேவையான அளவுக்கு உடம்புல இல்லை அப்படின்னா உடம்பு ஹீட் ஆகிறனால முடியும் சேர்ந்து பழுப்பு நிறத்துக்கு மாறிடுது.
ம் ம் ம்
அதாவது ஒயிட் கலராக மாற போயிடுது.
ம்
அதனால தான் எங்களுக்கெல்லாம் சீக்கிரமாகவே சின்ன வயசுலேயே வந்துட்டு முடியெல்லாம் நரைச்சதுக்கு காரணம்.
ம்
இது இன்னும் நிறைய பேர்த்துக்கு தெரியாது, சரியா?
ம் ம்
நீ தெரிஞ்சுக்க, இனிமேல் தண்ணி நிறையா குடித்தாதான், அதாவது செடி பார்த்தீங்கன்னா அப்படின்னா தண்ணி இல்லைன்னா செடி வந்து அப்படியே பழுத்து போயிடுதில்ல இலையெல்லாம்,
ம் ம்
ஆ, அது மாதிரி
புரியுதா? அதே மாதிரி தான் நம்ம முடியும். நாங்கள் தண்ணி குடிக்காதனால தான் எனக்கு வந்துட்டு சரியான நேரத்துக்கு தண்ணி குடிக்காதனால தான் முடி நரைக்கிறதுக்கு காரணமே.
ம் ம்
இந்த காரணத்தை வந்து நம்ம சொன்னால் சில பேர் ஏற்றுக்குவாங்க, சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க, சரியா? இப்போ புரிஞ்சிச்சா?
ம்
இப்போ செடிக்கு தண்ணி இல்லை அப்படின்னா அது இதாயிருதில்ல, அதனால தான் பழுத்து போயிருதா செடி.
இனிமேல் தண்ணி இல்லைன்னா கணக்கா செடி செவந்து போகும்.
ம்
அதே மாதிரி தான் நம்ம முடியும். நம்ம சரியான நேரத்துக்கு தண்ணி குடிக்கணும். மற்றபடி இதுக்கு வந்து நீ மாத்திரை மருந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் எது எடுத்தாலும் வேலைக்கு ஆகாது. தண்ணி நீ ஃபுல்லாக குடித்தா மட்டும்தான் முடி நரைக்காமல் இருக்கும், சரியா?
ம் ம் ம்
அப்போ நீங்கள் வந்து தேவையான அளவு தண்ணி குடிக்கணும். அதனால தான் தண்ணி குடிக்காத பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போவே ஒரு பதினஞ்சு இருபது வயசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் நிறையா நரைச்சிருக்குது, சரியா?
ம்
தண்ணி தான் மெயின் காரணம், சரியா?
ம்
இந்த ரகசியத்தை யார் சொன்னா தெரியுமா?
ம்
உனக்கு பேர் வச்ச தாத்தா தான் சொன்னார், சரியா?
ம் ம் ஓகே.
ம், புரிஞ்சுக்கோ, சரியா? டீலா?
ம்
ம். மாதிரி என்ன தெரியுமா வின்சி, தண்ணி குடிக்காத காரணம் என்ன தெரியுமா? நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டாலோ வேறு ஊருக்கோ அல்லது வேறு பக்கம் போயிட்டாவோ நம்ம வந்து நம்ம ஊர் தண்ணி தான் சேருன்னு சொல்லி நம்ம தண்ணி குடிக்காத விடுறது தான் இது காரணமே.
ம்
போகிற இடத்துல நல்ல தண்ணியாக கிடச்சுன்னா வாங்கி குடிச்சிக்கணும். அந்த இடத்துல மிஸ் பண்ணுறதா இந்த மாதிரி காரணங்களுக்கெல்லாம் இது, சரியா?
ம் அப்பா அப்பா எனக்கு இன்னொரு டவுட்டு.
ஆ, என்ன வின்சி?
ஏப்பா யூரின் வந்து ஒரு சில நாள் எல்லோ கலர்ல போகுது, சில நாள் ஒயிட் கலர்ல போகுது.
ஆ ம், அப்படியா வின்சி? அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, அதாவது நாம் வந்து உடம்புல தேவையான, அதாவது உடம்பு வந்துட்டு தேவையான தண்ணி இல்லை அப்படின்னா உடம்புல இருக்கிற சக்தி உறிஞ்சி தான் மறுபடியும் யூரினாக போகுது, சரியா?
ம் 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 ம்
அப்போ உடம்புல இருக்கிற உடம்புல வந்து தண்ணி பத்தலை அப்படின்னா, உடம்புக்கு பாடிக்கு தேவையான தண்ணி தண்ணி பத்தலை அப்படின்னா அது வந்து என்ன பண்ணுது?
ம்
யூரின் எல்லோவாக போகுது. அந்த எல்லோவாக போகிறத தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
ம்
நம்ம ஃபுல்லாக தண்ணி குடிக்கணும், புரியுதா?
ம்
ஃபுல்லாக தண்ணி குடித்தாவே அந்த எல்லோவாக போகாது. அதே மாதிரி நமக்கு வந்து உடம்புக்கு நல்லது, சரியா?
ம் ம்
அதனால தான் உடம்புல இப்போ உடம்பு ஹீட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்குவேன், எங்கேருந்து எடுத்துக்கும்?
ம்
பாடியில் இருக்கிற ச அதாவது நீர் சத்தெல்லாம் எடுத்துக்கும். புரியுதா?
ம்
அதனால தான் வந்துட்டு யூரின் எல்லோவாக போகிறது. புரியுதா? இனிமேல் நீங்கள் என்ன பண்ணுங்க, சூப்பராக தண்ணி குடிக்கணும்.
ம் ம்
தண்ணி குடிக்கிறதுனால என்னென்ன பயன்கள்? ஒன்று வந்து யூரின் எல்லோவாக போகாது, இன்னொன்று வந்து முடி நரைக்காது இள வயசுலையே.
ம்
சரியா?
ம் ம் இது இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்களா முடி நரைக்காது.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? Okay okay.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.